Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி சம்பா கோதுமை Rava Upma. வெள்ளை ரவையாக இருந்தாலும் சரி, கோதுமை ரவையாக இருந்தாலும் சரி, முதல்ல வறுத்துடணும். கோதுமை ரவையை லேசாக வறுத்தா போதும். வெள்ளை ரவையை நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கேசரிக்கு வறுக்கிறது போல் வறுத்துடணும். அப்போ தான் நமக்கு உதிரியாக வரும். இரும்பு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இது போல் Upma கேசரியெல்லாம் இரும்பு கடாயில் செய்கிறப்ப நமக்கு உதிரியாக வரும். இந்த கப்பில் கோதுமை ரவை 1 எடுத்திருக்கேன். லேசாக வாசம் வர வரைக்கும் வறுப்போம். லேசாக வறுபட்டுருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். மைக்ரோ அவன் வச்சுருக்கிறவங்க அதில் கூட 2 நிமிஷம் வச்சு எடுக்கலாம். இடையில ஒரு தடவை கிளறி விடணும். வறுத்ததை தட்டத்தில் கொட்டிட்டு அதே கடாயை வச்சுருக்கேன். கடலெண்ணெய் 4 டீஸ்பூன் ஊற்றுறேன். 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுறேன். உப்புமாவுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், பொல பொலன்னு வரும். கடுகு 1/2 டீஸ்பூன் போடுறேன். கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன், பச்சை மிளகா 1, வரமிளகா 1, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 7, பெரிய வெங்காயம் 1, 2 வெங்காயமாக கலந்து போட்டிருக்கேன். தனியாக பெரிய வெங்காயம் போடுறவங்க போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டுமே போட்டாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிறையா போட்டுக்கணும். இஞ்சி சிறிய துண்டு பொடியாக நறுக்கியிருக்கேன். தக்காளி சின்ன பழத்தில் அரை பழம் போட்டிருக்கேன். தக்காளி ருசிக்காக தான், அதனால் நிறையா போடக்கூடாது. ஒரு நிமிடம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆயிடுச்சு. தேவையான அளவு கல்லுப்பு. பக்கத்தில் 3 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன், அதை ஊற்றலாம். தண்ணி கொதிக்குது. வறுத்து வச்ச ரவையை போட்டுடலாம். குழந்தைகள்லாம் சாப்பிட்றதுனா இந்த காரம் போதும். அதிகம் வேணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. கொஞ்சம் தண்ணி குறைஞ்சோன்னா சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லாட்டி அடி பிடிக்கும். பாதிக்கு மேலே வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, வத்தட்டும். கொஞ்சம் நேரம் வைப்போம். இரும்பு சட்டிங்கிறதுனால நமக்கு அடி பிடிக்காமல் இருக்குது. இப்போ தண்ணி வற்றிக்கிச்சு. கோதுமை Upma வேகாதுன்னு சில பேர் குக்கர்லேயும் போடுவாங்க. இரும்பு சட்டியில் பண்ணுறப்ப உங்களுக்கு வர டேஸ்ட்டு கண்டிப்பாக குக்கரில் வராது. இப்போ நமக்கு நல்லா உதிரியாக கிடச்சிருக்கு.
குழையாமையும் இருக்குது, அதே சமயம் வெந்திருக்கு. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு இறக்குறேன். தேங்காய் சட்னி காம்பினேஷன் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு கருப்பட்டி, வெள்ளைப்பாகு இப்படி போட்டு கொடுக்கலாம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைன் பவுடராக கோதுமை மாவை அரைச்சி அப்புறம் சப்பாத்தி, பூரி எல்லாம் பண்ணுறதை விட இப்படி கிரானுவல்ஸாக சாப்பிட்றப்ப நமக்கு வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. வயசானவங்களுக்கும் சப்பாத்தி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இப்படி கொடுக்கலாம். நைட்டு கொடுக்கறத விட மார்னிங் இது போல் செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் வித்தியாசமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இலையை நல்லா கட் பண்ணிட்டு தான் கழுவணும். அப்போ தான் அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும். இரும்பு சட்டியில் செய்கிற எந்த டிஷ்ஷையும் உடனே நம்ம எடுத்துடணும். அது ஒன்று தான் இரும்பு சட்டியில் கவனிக்க வேண்டியது. கழுவி வச்சோன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் பூசி வச்சுட்டா நமக்கு துரு பிடிக்காது. Upma நல்லா பொல பொலன்னு இருக்குது.
Samba Wheat Rava Upma
ரெடி ஆயிடுச்சு. இது தயிரோடு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும்.
கொங்கு மண்டலத்தில் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் இந்த கோதுமை ரவா உப்புமாவும் தயிரும் கண்டிப்பாக பரிமாறுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.